தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
நீலகிரியில் தொழில் புரட்சி ஏற்படவும், நீலகிரி மக்களின் பொருளாதாரம் மேம்படவும் மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற திரு டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
அதிமுக, திமுக ஆகிய கட்சிகள் செய்த ஊழல்களால் தமிழகம் வளர்ச்சி பெறவில்லை என மதுரையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் ராமசீனிவாசனுக்கு ஆதரவாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரையில் ரோட் ஷோ நிகழ்ச்சி மூலம் ஆதரவு திரட்டினார். ரோட் ஷோவிற்கு பிறகு அமித்ஷா பேசுகையில், மதுரை மக்களுக்கு எனது வணக்கம். மழையிலும் கூட மதுரை மக்கள் மிகப்பெரிய வரவேற்பை அளித்துள்ளீர்கள். தமிழகத்தில் இந்த முறை அதிமுக, திமுக இரு கூட்டணியையும் நாற்பது தொகுதிகளிலும் கைவிட வேண்டும். அதிமுக, திமுக கட்சிகள் செய்த ஊழலால் தமிழகம் பெற வேண்டிய வளர்ச்சிகளை பெற இயலவில்லை. பிரதமர் நரேந்திர மோடி தேசத்தின் வளர்ச்சி, பாதுகாப்பில் அக்கறை கொண்டுள்ளார். இப்போது சரியான சமயம் வந்துவிட்டது. தமிழக மக்கள் பிரதமர் மோடிக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள். பாஜக மட்டுமே தமிழ் மற்றும் தமிழகத்தின் வளர்ச்சியில் அக்கறை செலுத்துகிறது. தமிழகத்தின் பெருமையை இந்தியாவில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் பறைசாற்றி வருபவர் பிரதமர் மோடிதான். என்னால் தமிழில் பேச முடியவில்லையே என்பதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த தேர்தலில் கண்டிப்பாக தமிழில் பேச கற்றுக்கொள்வேன். தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து மதுரை வேட்பாளர் ராம ஸ்ரீனிவாசனை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அமித்ஷா பேசினார்.